இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாம் கிரியையினாலே விசுவாசத்தை காண்பித்து நீதிமானாக்கப்பட்டான் என்பதை நாம் இந்த பகுதியிலே அறிந்து கொள்ள முடியும். ஆபிரகாமை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து தன் குமாரனாகிய ஈசாக்கை பலியிடு என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் அதை செயல்படுத்த ஆரம்பித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தன் கழுதையின் மீது சேணத்தை கட்டினான், வேலைக்காரர்கள் இருவரை அழைத்து கொண்டான், குமாரனை அழைத்து கொண்டான். மூன்று நாள் பிரயாணப்பட்டு சென்றார்கள். அங்கே குறிப்பிட்ட இடம் வந்த பின் வந்தபோது வேலைக்காரர்களையும் கழுதையும் அங்கே நிறுத்திவிட்டு, நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் திரும்பி வருவோம் என்று சொன்னான். தகப்பனும் மகனுமாக கூடி நடந்து போகிறார்கள். பிள்ளையாண்டான் தகப்பனை பார்த்து கேட்கிறான், தகன பலிக்காக கட்டைகள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்கிறான். அப்பொழுதும் ஆபிரகாம் மிகுந்த விசுவாசத்தோடு கூட கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அவனுடைய விசுவாசம் அசைக்கப்படவில்லை. அவனுடைய விசுவாசத்திலே அவன் பின்வாங்கி போகவில்லை. மாறாக முன்னேறி செல்லுகிறவனாக காணப்பட்டான். அங்கே கட்டைகளை அடுக்கினான். கட்டையின் மீது தன் குமாரனாகிய ஈசாக்கை பலிபீடத்தில் செலுத்தின போது என்று வேதம் சொல்லுகிறது. பலிபீடத்திலே கட்டையின் மீது தன் குமாரனை படுக்க வைத்து விட்டான், கிடத்தி விட்டான். அவன் கிரியையினாலே செயல்பட்டான். ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செயல்படுகிறவனாக காணப்பட்டான். அவன் தன் கத்தியை ஓங்கின பொழுது தேவனுடைய தூதன் ஆபிரகாமே என்று கூப்பிட்டு, பிள்ளையாண்டானுக்கு ஒன்றும் செய்யாதே என்று சொன்னான். ஆபிரகாம் திரும்பி பார்த்த பொழுது அங்கே ஒரு ஆட்டுக்கடா முட்புதரிலே சிக்கி கொண்டிருப்பதை கண்டு அதை பிடித்து வந்து தன் குமாரனுக்கு பதிலாக பலி செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆபிரகாம் கிரியையினாலே விசுவாசத்தை காண்பித்து நீதிமானாக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் கொடுக்கிறாரே என்றால் அதை நிறைவேற்றுகிறார், அதை நடப்பிக்கிறார், அதை முற்றுமுடிய பாதுகாத்துக் கொள்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே ஆபிரகாம் கிரியையினாலே நீதிமானாக்கப்பட்டான், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் விசுவாசத்தினாலே செயல்படுவோம். விசுவாசத்தினாலே ஒருவேளை அதிசயமான காரியங்களை நாம் தரிசிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.